அஸ்ஸலாமு அலைக்கும். நான் புழல் மத்திய சிறையில் ஒன்றில் இருக்கும் விசாரணை சிறைவாசியாக இருக்கும் பிலால் மலிக் அவருடைய மனைவி. நான் வந்து நேற்று ஈவினிங் வந்து இப்போ அவங்கள மனு பார்க்கறதுக்காக நானும் அவங்களோட இருக்கும் பன்னா இஸ்மாயில் அவருடைய மனைவியும் மனு அவங்க எங்கள் குடும்பத்தார் நாங்கள் என்ன செஞ்சோம், மனு புக் பண்ணியிருந்தோம். ஆனால் மனு புக் பண்ணும்போது அவங்க பனிஷ்மெண்ட்ல இருக்கிறதாகவும், ஆனால் ஃபர்ஸ்ட் மனு எலிஜிபிலிட்டி இருக்கு, நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எங்களை வரவழைச்சிட்டு, நான் இன்னைக்கு நாங்கள் 9:30க்கு அங்கே புழல் மத்திய சிறையில் போய் நின்று மனுவுக்கு நாங்கள் என்ட்ரி போடையில என்ட்ரி பதிய மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் போய் உள்ள கேட்கல, இல்லை அவங்களுக்கு மனு இல்லை, மனு காட்ட முடியாது அப்படின்றாங்க. என்ன காரணத்துக்காக மனு காட்ட மாட்டேன்றாங்கன்றது தெரியல. அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, ஏன் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க? இப்போ கடந்த 6 மாதத்துக்கு முன்பு தான் ஜனவரி 11ஆம் தேதி அவங்கள கடுமையாக தாக்கப்பட்டு அவங்க நடக்க முடியாத நிலையில இருந்தாங்க. அவங்க தீவிர அடுத்து மருத்துவ சிகிச்சைக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் உடல் தேறிய நிலையில வந்தபோது மறுபடியும் இப்போ வந்து அவங்கள அடிச்சு தாக்கி இருக்கிறாங்க. இது என்ன காரணத்துக்காக தொடர்ச்சியா அவங்கள வந்து அடிச்சிட்டு இருக்காங்கன்றதை எங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் இது போல தான் லாக்அப் டெத் வந்து நடந்துட்டு வருது. திருப்புவனத்துல இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த செக்யூரிட்டி அஜித்குமார் அவங்களுடைய மரணத்தினால இன்னைக்கு சோஷியல் மீடியாலையும் நிறைய விழிப்புணர்வு இருக்கு. இதை குறித்து தமிழக முதல்வர் வந்து அவங்க குடும்பத்துல மன்னிப்பு கேட்டும் இரங்கலும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது போல எல்லா கட்சிக்காரங்களும் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து இரங்கல் தெரிவிக்கிறாங்க. இதே போல இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் வந்து இறந்தாதான் எங்க குடும்பத்துக்கு வந்து அப்ப நீங்க இரங்கல் தெரிவிக்கவும் நிவாரணம் கொடுக்கவும் முன் வருவீங்களா? இப்ப அவங்க உயிரோடு இருக்க காலத்திலேயே அவங்களை இப்படி அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. அந்த உயிரை காப்பாத்துறதுக்காக நாங்க எவ்வளவு மேல்முறையீடு செஞ்சுட்டு இருக்கோம், எத்தனையோ அதிகாரிகளை போய் சந்திக்கிறோம். ஆனா எங்களுக்கு எந்த பலனும் இதனால இல்ல. அப்ப அவங்க இறந்து ஒரு உயிர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கருணை காட்டப்படுமா? நாங்க இஸ்லாமியர்கள்ன்ற காரணத்தினால எங்களுக்கு கருணை மறுக்கப்படுதா? அப்போ இது போன்ற தொடர்ச்சியாக அவங்கள வந்து கொடுமைகள் படுத்திட்டு இருக்காங்க. அவங்க 6 மாத காலமா தனிமை சிறையில தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த உணவு, உடை இது போன்றது சரியான முறையில் அவங்களுக்கு எதுவுமே வழங்கப்படுறது இல்ல. அவங்க ஒரு அறையில இருக்கக்கூடிய எந்த பொருளுமே அவங்கள்ட்ட கிடையாது. அவங்க கொடுத்த 2 ட்ரெஸ்ஸு, ஒரு நேரம் சாப்பாடு, 2 நேரம் சாப்பாடு, அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான். இதை தவிர அவங்க அறையில எந்த இதுவுமே கிடையாது. அவங்கள வந்து 24 ஹவர்ஸுமே என்ன செஞ்சிருக்காங்க, பூட்டிய நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. இது இப்படி இருக்கக்கூடிய நிலையில அவங்கள்ட்ட மறுபடியும் மறுபடியும் சோதனைன்ற பேர்ல அவங்கள அடிச்சு தாக்குறது வந்து என்ன காரணம்? ஏன் அடிக்கிறாங்க? என்ன காரணத்துக்கு? இல்ல அவங்கள எதுவும் கொலை செய்யும் நோக்கத்துல இருக்கிறாங்களா? இல்ல இது போன்ற காவல்துறைக்கு அந்த அதிகாரம் வந்து இருக்குதா? ஒரு சிறைவாசியே அடிச்சு துன்புறுத்துறதுக்கு அவங்களுக்கு காவல்துறைக்கு அரசாங்கம் வந்து எதுவும் அதிகாரம் கொடுத்துருக்குதா? சட்டத்துல அது இடம் இருக்குதா? அவங்க ஒருத்தவங்க தவறு செஞ்சாலும் அவங்க மேல வழக்கு பதிவு செய்யலாம், இல்ல விசாரணை, உரிய விசாரணை தான். இப்ப நீதிமன்றங்கள் அப்ப எதுக்காக இருக்கு? அவங்க தவறு செஞ்சாலும் அந்த அவங்களுக்கு வழக்கு தானே போடணும். ஆனா அவங்களே அடிச்சு அவங்களே துன்புறுத்தி இப்ப அவங்கள பார்க்க முடியாத இடத்துல இருக்கோம். நாங்க இப்ப அவங்கள பார்க்கணும், இப்ப நாங்க என்ன செய்யணும்?
நாங்கள் மனுவில் போய் நிற்கிறோம். மனு கேட்டில் டிஜிபி ஆஃபீஸ்க்கு போகிறோம். எல்லாம் போனாலும் எங்களுக்கு எங்களோட உரிமைகள் கூட மறுக்கப்படுது. அவங்கள நாங்கள் சந்திக்க முடியுமா முடியாதா? இப்போ அவங்க உயிரோட தான் இருக்காங்களா? அவங்க என்ன நிலையில இருக்காங்கன்றதே எங்களுக்கு தெரியப்படுத்தலை. இதை தயவு செய்து எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துமாறு நாங்கள் தமிழக அரசை வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம்.